ரஷ்யா கிட்ட மலிவான விலையில் ஆயிலை நீங்கள் வாங்கினா உங்கள் மேலே 100% வரியை போடணும்னு அமெரிக்கா மிரட்டியிருக்கு. அமெரிக்கா மட்டும் இல்லை, நேற்று குட்டி குட்டி நாடுகளாக இருக்கக்கூடிய, ஏன் குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய சின்ன மாநிலமான ஒரு கோவா மாநிலம் அளவிற்கு உள்ள ஐரோப்பிய நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளை மிரட்டியிருக்கு. அந்த அளவுக்கு மிரட்ட வேண்டிய அளவில் இந்தியா இன்னைக்கு இல்லை. ஏன்னா 62ஆம் வருஷத்தையே சீனா போரில் ஒரு இராணுவ வீரர், நம்ம இந்திய இராணுவ வீரர் துப்பாக்கி தூக்கிட்டு போனால் 2 பேர் தடியை தூக்கிட்டு போனோம். அந்த அளவுக்கு நாம் இருந்தோம். அன்னைக்கே வந்து யார்கிட்டையும் நம்ம மண்டியிடலை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு உலகின் மிகப்பெரிய 4வது பெரிய இராணுவத்தை வச்சிருக்கக்கூடிய நாடு, பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்ற நம்ம இந்தியா வந்து ஒருபோதும் அப்படி அவங்கள்ட்ட அடிபணிஞ்சு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. வேணும்னா நம்ம ஒன்று செய்யலாம். அதாவது இது கூட சேர்ந்து நேற்று நேட்டோ நாடுகளும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து தடை விதிப்போம்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த நேட்டோ நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கோவா மாநிலத்தை விட சின்னதாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன நாடுகள் இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை மிரட்டுற அளவுக்கு இந்தியா ஒன்றும் அவ்வளோ பலகீனமான நாடு இல்லை. சீனாவை மிரட்டலாம். ஏன்னா சீனாவுடைய பொருளாதாரம் உலக பொருளாதாரத்தை நம்பி இருக்கு. ஏன்னா அவங்களோட அத்தனை பொருட்களும் ஏற்றுமதியானால் மட்டும்தான் அவங்களுக்கு உணவு. ஆனால் இந்தியா அப்படி இல்லை, பொருளாதார தற்சார்பு பெற்ற நாடு. எந்த வெளிநாடுகள்லையும் நம்ம அதிகமாக வந்து சார்ந்து இருக்கலை. தேவைப்படக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை தான் நம்ம இறக்குமதி பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்குமே தவிர பெரிய அளவில் இல்லை. நமக்கு ஆயில் மட்டும் தான் தேவை. அதையும் இப்போ நம்ம வந்து ரஷ்யாவில் வந்து இருக்கிறோம். அரபு நாடுகள் வந்து எடுத்து அங்கேருந்து அதை விட விலை குறைவாக நமக்கு கிடைக்கிறதுக்காக தான் ரஷ்யாவில் வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்திய அரசாங்கம் என்ன செய்யணும்னா, எங்கள் மீது சர்வதேச நாடுகள் வரம்புக்கு மீறி வரி விதிக்க நினைத்தால் உடனடியாக இந்தியா நினைக்கும் நாடுகளுக்கு 500% வரி விதிக்கும். இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் வெளிநாட்டு பொருட்களுக்கும் அதே போன்ற வரி விதிக்கப்படும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்தியா மீது ஏதேனும் வரம்புக்கு மீறிய வரி எந்த நாடாக விதிக்கப்பட்டால் அது ஐநாவில் விவாதிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இந்தியா எடுக்கும் முடிவு உலகத்துக்கு சாதகமானதாக இருக்காது என்று அறிவிக்க வேண்டும். ஏன்னா 72ஆம் வருஷம் பாகிஸ்தான் போகும்போது அமெரிக்காவுடைய கப்பல் இந்தியாவுக்கு எதிராக வந்து நிற்கிது. அப்போ காமராஜர் வந்து காங்கிரஸுடைய தலைவராக இருக்கார். அப்போது காமராஜர் வந்து இப்படி கேட்குறாங்க, என்னங்க பண்ணலாம் அப்படின்னு. காமராஜர் சொல்றாரு, அவனுடைய கடை ஏதாவது இங்கே இருக்கான்னு பாருன்னு அப்படின்னாரு. ஐயா அவங்களுக்கு கடை எதுவும் இல்லை, இந்த மாதிரி இப்போ ஒரு பேங்க் இருக்குது, அந்த பேங்கை மூடுங்கிறேன் அப்படின்னாரு. அவ்வளவுதான். அந்த பேங்குக்கு நோட்டீஸ் போன அடுத்த நாளே கப்பல் போயிடுச்சு. அதனால் இந்தியா ஒருபோதும் இவர்களுக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு ரஷ்யா பொருளாதாரத்தில் முன்னேறி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அமெரிக்கா அதை நினைக்கிது. நாளைக்கு இந்தியா மட்டும் முன்னேறி வந்துடணும்னு நினைக்குமா என்ன? அதனால் அமெரிக்காவுக்கு இப்போவே இந்தியா யாருங்கிறத காட்டக்கூடிய அளவுக்கு இந்திய பிரதமர் முடிவெடுப்பாருங்கிறத நம்ம நம்புகிறோம்.